அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். பார்க்கிங் அப்படின்னு ஒரு புது படம். இந்த படத்தை நேற்று இரவு தான் நான் படம் பார்த்தேன். படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய மன வருத்தம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்படி ஒரு நல்ல தரமான மனிதர்களுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை பற்றிய ஒரு ரொம்ப அழகாக வலிமையாக பேசின ஒரு படத்தை ரொம்ப தாமதமாக பார்த்துட்டோங்கிற ஒரு மன வருத்தம் எனக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு படம் ரொம்ப நல்ல படம், ரொம்ப நேர்த்தியான ஒரு படம். ஒரு அறிமுக இயக்குனர், ஒரு ஒரு 3 லொக்கேஷனில் தான் கதை நடக்கும். ஒரு 5-6 கேரக்டர் தான் படத்தில் இருக்கும். இதில் வர எல்லா கேரக்டருமே நிஜமான ஒரு கேரக்டராக இருக்கும். அதாவது கற்பனையாக ஒரு கேரக்டரை வந்து இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணும் அப்படிங்கிறத இயல்பில் இல்லாத ரொம்ப நம்ம வந்து கற்பனையில் உதிச்ச ஒரு கதாபாத்திரமாக எதுவுமே இருக்காது படத்தில். எல்லாமே ரொம்ப நிஜமான ஒரு கேரக்டர். ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குற ஒரு ஹீரோ, கன்சீவாக இருக்கிற ஒரு மனைவி, அதுக்கப்புறம் வந்து வாடகைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒரு ஏரியாவில் வாடகை குடியிருக்கிற ஒரு 50 வயதுக்கு மேற்பட்ட மிஸ்டர் பர்ஃபெக்ட், அதாவது எதுலேயுமே ரொம்ப தெளிவாக, ரொம்ப முழுமையாக, ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப ஒழுக்கமாக இருக்குன்னு நினைக்கிற ஒரு மனநோயாளியான ஒரு கேரக்டர். அப்படி ஒரு கேரக்டரு, ஹவுஸ் ஒய்ஃபு, ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, வீட்டுக்கு எதிரில் ஓரமாக தெரு ஓரமாக வந்து அயன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டரு, அப்புறம் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து கார் வாங்கினோட என்ன உன்னுடைய காரா அப்படின்னு வந்து எதையுமே வந்து பிரமிப்பாக விசாரிக்கிற மாதிரியான ஒரு இயல்பான கதாபாத்திரங்களை கொண்டு உருவாக்கியிருக்கிற ஒரு படம் தான் வந்து பார்க்கிங். ஹரிஷ் கல்யாண் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்துஜா வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. எம்எஸ் பாஸ்கர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பார்க்கிங் படத்தோடைய ஒரு தூண் அப்படின்னா அது எம்எஸ் பாஸ்கரோடைய ஒரு கேரக்டர் தான். இளம்பருதி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ரொம்ப படம் பார்த்த பிறகு எம்எஸ் பாஸ்கரை தவிர்த்து இந்த கேரக்டரை வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற நமக்கு ஒரு ஐடியாலஜி தோணலைன்னா அந்த கதாபாத்திரத்தை அவர் முழுமையாக அவர் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. பார்க்கிங் ரொம்ப அழகான படம். ஏன்னா சமீபத்தில் தமிழ் சினிமாவில் வர படங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, ஹீரோ கஞ்சா கடத்துவார், அல்லது வில்லன் கஞ்சா கடத்துவாங்க, அதை தடுத்து நிறுத்தத்தான் ஒரு கதையாக இருக்கும். அல்லது டிசைன் டிசைனாக வந்து வில்லன் கொலை பண்ணுவார், அந்த வில்லனை ஹீரோ கிளைமேக்ஸில் கொலை பண்ணுவார். இந்த மாதிரியான சினிமாக்கள், அதாவது அப்நார்மல் சினிமாக்கள், நம்ம கலாச்சாரத்தில் இல்லாத வேறு ஏதோ கண்ட்ரியில் வேறு ஏதோ ஹாலிவுட் படங்களில் இருக்கிற கதைக்களத்தை இங்கே நம்ம கலாச்சாரத்துக்கு வந்து ரொம்ப திணிக்கிற மாதிரியான ஒரு படங்களை தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதில் குட் நைட்டுக்கு பிறகு ரொம்ப யதார்த்த மனிதர்களுடைய அந்த உடல் மொழியை, அவங்களோட அந்த வாழ்வியலை, அந்த கதாபாத்திரங்களை ரொம்ப இயல்பாக, ரொம்ப நேர்த்தியாக, மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம் அப்படின்னா பார்க்கிங் படத்தை சொல்லலாம். ரொம்ப கச்ச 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 கச்சன்னு நிறைய சீன்லாம் எதுவும் இல்லை, தேவையில்லாத லொக்கேஷன்ஸ் இல்லை, தேவையில்லாத ஷாட்டு கூட இல்லை. ரொம்ப நியாயமாக, யதார்த்தமாக, கதைக்கு என்ன தேவையோ அதுதான் இந்த படத்தில் இருக்குது. டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தோடைய அந்த ஒவ்வொரு கேரக்டரிசம் உருவாக்குனது வந்து ரொம்ப ஒரு தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதேமாரி வந்து படத்தோட திரைக்கதை, ஏன்னா ஒரு 3-4 லொக்கேஷனில் மட்டுமே தான் இந்த கதை நடக்கும். ஆனால் போரிங் இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக திரைக்கதை பண்ணியிருக்காரு. அந்த திரைக்கதைக்கு மிகப்பெரிய ஒரு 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 பலமாக வந்து எடிட்டிங் ஒர்க்கு ரொம்ப நல்லா அழகாக எடிட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப கட் பண்ணி இந்த சீனோட எண்டு ஷாட்டு, அடுத்த சீனோட ஓப்பனிங் ஷாட்டோட கனெக்டிவிட்டிலாம் ரொம்ப அழகாக எடிட்டர் வந்து தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருக்காரு. எம்எஸ் பாஸ்கர் ரொம்ப வாழ்ந்திருக்காரு. ஹரிஷ் கல்யாண் ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோயின் இந்துஜா வந்து கர்ப்பிணியான ஒரு கேரக்டர், ரொம்ப செட்டில்டாக அவங்களுடைய எக்ஸ்பிரஷனை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப நிறைவான ரொம்ப தரமான ஒரு படம். என்ன அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய குறையை இன்னொரு மனிதன் மன்னித்தால் தான் அந்த ரெண்டு மனிதனுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகும். அது வந்து மாமா மச்சானாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் கூட ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம், ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். இப்படி ஒரு மனிதருடைய அந்த வாழ்க்கையில் ஒருவருடைய தவறை இன்னொருவர் சகித்து கொள்ள வேண்டும். அதை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லாமல் நான் வந்து என்னுடைய தவறை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் உனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி மனிதர்கள் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு மனிதர் இன்னொருத்தரை டிஸ்டர்ப் பண்ணுவார், அவரு திரும்பவும் இவரை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ யாருமே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்குது. அந்த மிருகம் உறங்குற வரைக்கும் தான் மனிதர்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த மிருகம் எந்திரிச்சு தன்னுடைய சைக்கோத்தனத்தை வெளிப்படுத்தினா, தன்னுடைய மிருகத்தனத்தை வெளிப்படுத்தும் போது அவங்க வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, இந்த உலகத்தை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. உலகமோ மற்றவங்கள டிஸ்டர்ப் ஆகலைன்னா தன்னைத்தானே அவங்க டிஸ்டர்ப் ஆகிக்குவாங்க. மன அழுத்தத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட அவங்க ஒரு பைத்தியம் மாதிரி, சைக்கோ மாதிரி மாறிடுவாங்க. ஸோ மனிதர்கள் ரொம்ப ஹாப்பியாக வாழணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இந்த சகித்தல், விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு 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 அழகான பிஹேவியர் இருக்குல்ல, இந்த பிஹேவியரில் தான் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும், ரிலேஷன்ஷிப் உருவாகும், லவ் உருவாகும். ஒரு நல்ல ஒரு ட்ராவலிங் இருக்கும். ஒரு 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 முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான ஒரு ட்ராவலிங்காக இருக்கலாம், நண்பர்களுக்கான ஒரு ட்ராவலிங் இருக்கும். பொதுவாக ஹியூமன் பீ ரொம்ப ஹாப்பிஸ்ட்டாக, ரொம்ப யூனிட்டாக, அதாவது சேர்ந்து ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்கிற அந்த விட்டு கொடுத்தல்ங்கிற ஒரு பண்பு, அழகான பண்பு வெளிப்படும் போதும் தான் இந்த உலகம், இந்த மனிதர்கள் ரொம்ப நிம்மதியாக வாழ முடியுங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ஐடியாலஜியை இந்த பார்க்கிங் படத்தில் ரொம்ப அழகாக, ரொம்ப தெளிவாக நச்சுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இயக்குனருக்கும் இந்த படத்தில் நடிக்கிற அனைத்து நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நம்மளுடைய மிகப்பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா பார்க்கிங் வந்து தயவு செஞ்சு படம் பார்க்காதீங்க. படம் பார்க்காத இருக்கிறவங்க கண்டிப்பாக அவசியமாக நீங்கள் இந்த படத்தை பார்த்துருங்க. ஏன்னா ஒரு படம், ஒரு நல்ல படத்தை பார்த்தோங்கிற ஒரு மனநிறைவு பார்க்கிங் படம் தரும். குட் நைட்டுக்கு பிறகு ரொம்ப யதார்த்த மனிதர்களை அடிப்படையாக கொண்டு மிக அழகாக, வலிமையாக, திரைக்கதை பலமாக, படத்தொகுப்பு ரொம்ப வலிமையாக, நடிகர்களுடைய அந்த நடிப்பு ரொம்ப பலமாக, ரொம்ப யதார்த்தமாக அமைந்துள்ள ஒரு படம் தான் பார்க்கிங் திரைப்படம். அனைவரும் பார்க்கிங் திரைப்படத்தை அவசியம் தேட்டரில் பாருங்கள். ஏன்னா ஒரு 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 புதுசாக ஒரு இயக்குனர் வந்திருக்காரு, ஒரு புது டீம் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம வந்து கரகோஷம் எழுப்பி அவங்கள வந்து வரவேற்கணும். அவங்க திறமையை நம்ம கொண்டாடும் போது தான் அவர்களுக்கு அடுத்தடுத்த அங்கீகாரம் உடனடியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். சோலை ஆறுமுகம்.